அரிசியை ஊற வச்சு மாவரைச்சு கஷ்டப்படாம இந்த மாதிரி ஈஸியா மொறு மொறுன்னு டேஸ்டா தட்டை செஞ்சு பாருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கொத்தமல்லி விதை, ஒரு 5-6 வரமிளகா, ஒரு டீஸ்பூன் சோம்பை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. 2 கப் அளவுக்கு இன்ஸ்டன்ட் அரிசி மாவு, 1 கப் அளவுக்கு கடலை மாவை ஜல்லடையில சேர்த்து நல்லா இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தை அடுப்புல வச்சு 3 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பொடியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு அதையும் சேர்த்து ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடி, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா தண்ணி சூடானதுக்கு அப்புறமா நல்லா கலந்து வச்சிருக்கிற அரிசி மாவு கடலை மாவையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஸ்டவ் அணைச்சிடுங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கணும். தண்ணி பத்தலைன்னா தண்ணி தெளிச்சு விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு கையில நல்லா எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸா உருட்டி எடுத்து வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் கவரை நல்லா விரிச்சு சுத்தம் பண்ணிட்டு அதுல இந்த மாதிரி நடுவுல வச்சு பிளாஸ்டிக் கவரை மூடி ஃபிளாட்டா இருக்கிற ஒரு கிண்ணமோ இல்ல டிஃபன் பாக்ஸையோ வச்சு நல்லா தட்டி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். ரொம்ப சன்னமாவும் இல்லாம ரொம்ப திக்காவும் இல்லாம இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. தட்டின எல்லா தட்டையும் மீடியம் ஃபிளேம்ல இருக்கிற ஆயில்ல சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கி நல்லா இந்த மாதிரி கலர் வந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துருங்க. அவ்வளவுதான், ரொம்பவே கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான தட்டை செம்ம டேஸ்டா ரெடி.